பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்க ஏற்ற வயது இருபத்தைந்து என ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் விழாவில் கலெக்டர் அழகுமீனா பேச்சு. கன்னியாகுமரி மாவட்டம் கப்பியறை ஊராட்சிக்குட்பட்ட வட்டவிளையில் உள்ள குழந்தைகள் மையத்தில் நேற்று ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. இதில் மாவட்ட கலெக்டர் அழகுமீனா தலைமை தாங்கி குழந்தைகளின் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கினார். அப்போது நிகழ்ச்சியில் அவர் பேசும்போது, குமரி மாவட்டம் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத் துறையின் கீழ் ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகளை கண்டறியப்பட்டு குழந்தைகளுக்கும் தாய்மார்களுக்கும் கர்ப்பிணிகளுக்கும் சரிவிகித ஊட்டச்சத்துக்களை அவர்கள் இருப்பிடங்களுக்கே சென்று வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு கர்ப்பிணி தாய்மார்களும் பாலூட்டும் தாய்மார்களும் சத்தான சரிவிகித உணவுகளை உட்கொண்டால் பிறக்கும் குழந்தைகள் குள்ளமானவர்களாகவோ குறைபாடுள்ள குழந்தைகளாகவோ பிறப்பதில்லை. சிறு வயதிலேயே திருமணம் செய்து கொண்டவர்களின் குழந்தைகள், பொருளாதார சூழ்நிலையில் பின்தங்கியவர்களின் குழந்தைகள் மற்றும் பணி நிமித்தம் குழந்தைகளை கவனிக்க முடியாத பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளுக்கு சரியான ஊட்டச்சத்து உணவுகள் வழங்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். பெற்றோர்கள் தங்கள் பெண் குழந்தைகளுக்கு இருபத்தைந்து வயதுக்கு முன்பாக திருமணம் செய்து வைக்க வேண்டாம். இருபத்தைந்து வயதுக்கு முன்பாக திருமணம் செய்து வைத்தால் அவர்கள் உடலளவிலும் மனதளவிலும் பாதிக்கப்படுவதோடு குழந்தைகளை வளர்க்கும் பக்குவம் ஏற்படுவதில்லை. எனவே பெண் குழந்தைகளுக்கு இருபத்தைந்து வயதுக்கு மேல் திருமணம் செய்து வைக்க வேண்டுமென கேட்டுக்கொள்கிறேன் என கூறினார்.